நம்ம ஒழுக்கத்தோட, நம்ம கட்டுப்பாடோட, நம்ம தலைமை கழகம் கட்டுப்பாடு இருப்பது போல் நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த மாநாட்டுக்கு நீங்கள் வர வேண்டும். தாய்மார்களை நீங்கள் அழைத்து வருகிறது எப்படி அழைத்து வருகிறீர்களோ அதே போல் அவர்கள் வீட்டிலையும் அவர்களை நீங்கள் அவர்கள் போய் விட வேண்டும். முக்கியமானது பாதுகாப்பு தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நம்மளுடைய தோழர்கள் பல வருடங்களாக முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமாக உழைத்துக் கொண்டிருக்கிற தோழர்களுக்கு தான் உங்களுக்கு தான் முக்கியத்துவம் முதலில் கொடுக்கப்படும்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டி, தளபதி சொல்கிற மாதிரி இன்னொரு நெகட்டிவிட்டின்னு சொல்லி நம்ம இக்னோர் பண்ணிட்டு கடந்து போயிடலாம். இருந்தாலும் நம்ம படங்கள் பண்ணும்போது, அதாவது நம்ம தளபதியோட படங்கள் வரும்போது ரிலீஸ் டைம்லையும் சரி, அதோட ஷூட்டிங் டைம்லையும் சரி, ஏகப்பட்ட நெகட்டிவிட்டிஸ் வரும். அவர் அதை அழகாக ஹேண்டில் பண்ணி அந்த படம் ரிலீஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை பயங்கரமாக கொண்டு போவாங்க. இருந்தாலும் ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பு எப்பவுமே இருக்கும். ஆனால் பேனர் கிழிக்கிறது அது இதுன்னு ஏகப்பட்ட நெகட்டிவிட்டின்னு இருக்கும். ஒரு நிமிஷத்தில் நமக்கு அப்படியே மண்டல எதுவுமே ஓடாது. என்னடா இப்படி பண்ணுறானுங்க, எப்படா நம்ம திருப்பி அடிக்க போகிறோம், ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாமல் பண்ணுறாங்க, நமக்குள்ள ஒரு ஆதங்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு இருந்தது பர்சனலாக. என்ன நம்ம கூட சர்க்காருக்கு பேனர் வைக்கும்போது நம்ம பேனரை கிழிக்கிற வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டென்ஷனாகவும் இருந்து ஆதங்கமாகவும் இருந்தது. ஸோ அப்போவே முடிவு பண்ணேன், அண்ணன் ஒரு இடத்துல வந்து உட்காருவார், அப்போ இதுக்கெல்லாம் திருப்பி நம்ம ஒரு பதிலடி கொடுக்கணும். ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ நெருங்கிட்டு இருக்கு. நேற்று நடந்த விஷயம் ஆல்மோஸ்ட் எல்லா தளபதி ஃபேன்ஸுக்கும் தெரியும். ஸோ மீடியா மீடியானும் போதே உங்களுக்கு தெரியும், ஒரு சைடு நல்ல விஷயங்கள் நிறைய பேசினாலும் இன்னொரு சைடு நெகட்டிவிட்டினா பயங்கரமாக கொண்டாடுவாங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில், நம்ம அதாவது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் நியூஸுக்கு வேல்யூ அதிகமாக இருக்குது. அது எப்போ கூட இப்போ நம்ம ஒரு தம்ப்நெயில் போட்டால் கூட உடனே வந்து கிளிக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நெகட்டிவிட்டிக்கு அதிகமான வியூஸ் இருக்குன்னே சொல்லலாம். என்ன நடந்தது, என்ன விஷயமா இருக்கும் அப்படியான்னு சொல்லி சந்தோஷப்படுறதுக்கும் ஆயிரம் பேர் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை தான் நம்ம சொசைட்டி இப்போ போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். ஸோ ரீசெண்டாக அதாவது நம்ம ஆலோசனை கூட்டம், கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நிறைய இடத்துல ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காரு. அதே மாதிரி சென்னையில் சென்னையில் தென் சென்னை, சென்னை புறநகர் மாவட்டம், வட சென்னை. ஸோ சென்னையில் மீட்டிங் நடக்கும்போதெல்லாம் நான் சார் கூட இருந்தேன். அங்கே அவர் பேசின விஷயங்கள், அவர் போன நிகழ்ச்சிகள் எல்லாத்துலையும் நானும் கலந்துக்கிட்டேன். ஸோ அதை பார்க்கும்போது அவ்வளோ பாசிட்டிவிட்டியாக இருந்தது. அவர் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பைரிங்காக இருந்தது. ஸோ இப்போது ரீசெண்டாக நீங்கள் நியூஸில் வந்த ஒரு கிளிப்பிங் ஒன்று பார்த்துருப்பீங்க. ஒரு நியூஸ் சேனலில் ஒரு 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 பகுதியை மட்டும் கட் பண்ணி அதை போட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி, அதாவது நீங்கள் மாநாடுக்கு வரதா இருந்தால் உங்கள் நீங்கள் செய்கிற வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு லீவு கிடைக்குன்னா லீவு போட்டு வந்துருங்க, அந்த வேலையே வேணாம், எனக்கு தளபதி தான் முக்கியம்னு சொல்லி வந்துருங்கன்னு சொல்கிற மாதிரி அந்த கிளிப்பிங் இருந்தது. உண்மையிலே என்ன நடந்ததுன்னா, எல்லா மீட்டிங்கும் நான் கலந்தனால எனக்கு அந்த விஷயம் தெரியுது. என்ன நடந்ததுன்னா, ஸோ அது அவர் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தோழர் நம்ம தளபதி ரசிகர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி இருபத்தேழாந்தேதி லீவு கேட்டிருக்காரு. ஸோ வெறி கொண்ட ரசிகர் அவர் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பர்சனல் கான்வர்சேஷன், அதாவது அந்த நம்ம தளபதி ரசிகருக்கும் அவர் வேலை செய்கிற இடத்துக்கும் இருக்கிற ஒரு பர்சனல் கான்வர்சேஷன். அங்கே வந்து லீவு தரமாட்டோம்னா உன் வேலை வேணாம் ஐயா, எங்கள் அண்ணன் மாநாடு இருக்கியா போகணும்னு சொல்லி அவர் போன சொன்ன விஷயம் அது வந்து பாசிட்டிவிட்டியாக அவர் சொன்ன விஷயம். அதாவது இந்த மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, தளபதி அவ்வளோ முக்கியம்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காருன்றதை சொன்னதை நியூஸில் எப்படி மாற்றிட்டாங்கன்னா, நீங்கள் எல்லாரும் தளபதி ரசிகர்கள்லாம் வேலையை விட்டு வந்துருங்க, யாருன்னா லீவு தரலன்னா அந்த வேலையை வேணாம் விட்டுருங்கன்ற மாதிரி அது கன்வி ஆகி அதை வந்து நியூஸ் சேனலில் அப்படி போட்டு இப்படி போட்டு ஃபுல் நெகட்டிவாக பரப்பிட்டாங்க. ஆனந்த் சார் பல மேடையில் சொல்லியிருக்காரு, இப்போ கிடையாதுங்க, கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாகவே நான் பார்த்துட்டு இருக்கேன். அவர் சொல்கிற ஒரு விஷயம் தளபதி சொன்னார் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் தொழிலை பாருங்கள், அதுலேருந்து வர ஒரு சதவீதமோ ரெண்டு சதவீதமோ மக்களுக்கு செலவு பண்ணுங்க, ஏழை மக்களுக்கு செலவு பண்ணுங்க. அவர் சொன்ன விஷயம் இது பல மேடைகளில் நானே எதிர்க்க பார்த்துருக்கேன், அவர் சொன்ன விஷயங்கள் பார்த்துருக்கேன். ஸோ இதை திருப்பி நான் நியூஸில் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக இருந்தேன்னா, அந்த அந்த மூமெண்ட்டில் நானும் அவர் கூட இருந்தாங்க. அந்த இடத்துல இருக்கும்போது சார் சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்டேன். அவர் வந்து அது அங்கே இருக்கிற தோழருக்கு இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்தது, ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் இந்த விஷயம் சொல்லியிருக்காரு, அது ஏன் இவ்வளோ பெருசாக ஆகலைன்னா, அந்த டைமில் நம்மளை நோண்டுறதுக்கும் இதை வந்து நியூஸ் ஆக்கிறதுக்கும் எவனும் நமக்கு சதி வேலைகள் செய்யலை. இப்போ இதுலேருந்து என்ன ஒரு கிளியர் கட்டாக தெரியுது, நமக்காக அதாவது நம்ம படம் ரிலீஸ்னால் எப்பவுமே நோண்டுவானுங்க. இப்போ நம்ம கட்சி ஆரம்பிச்சிட்டோம், நம்ம நம்ம நோண்டுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாநாடு நடக்கக்கூடாது, இதை தடுக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டம் வேலை செஞ்சிட்ருக்கு. சப்போஸ் இதை நடந்தால் தளபதி ஒரு மாஸ் வெளியே தெரிஞ்சுன்றதுக்காக இதை நடத்தக்கூட இன்னொரு கூட்டம் வேலை செஞ்சிட்ருக்கு. ஒட்டுமொத்த கூட்டமே நம்ம மாநாடு மேலே தான் கண் இருக்குது, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இதுதான் விஷயம் நடந்தது. அதே மாதிரி இப்போது ரீசெண்டாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு புஷ்பான்றவங்க ஏதோ ஒரு லேடி வந்து நடுவில் பேசுகிற ஒரு கிளிப்பிங் ஒன்று, அதுவும் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது. அது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி என்னோட பையன் வந்து இதில் உழைச்சிருந்தாரு, இப்போ அவரை ஒதுக்கிட்டாங்க, ஒதுக்கிட்டு என் இடத்துல தான் ரசிகர் மன்றமே இருக்குன்னு சொல்லி ஒரு சின்ன சலசலப்பு நடந்தது. ஸோ அது வந்து எங்களோட எல்லா ஆலோசனை கூட்டத்திலும் அது அவங்களோட சஜஷன் எப்போவுமே சார் கேட்பார். பேசி முடிச்சிட்டா உங்களுக்கு குறைகள் நிறைகள் இருந்தால் சொல்லுங்கள். அதில் நிறைய பேர் மாவட்ட தலைவர்களை பற்றி இல்லைங்க எனக்கு ஒரு பேனர் வைக்க இடம் கொடுக்கல, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கும். இது எப்பவுமே நடக்கிறது தான். பனையூரில் மீட்டிங் வைக்கும்போது நடக்கும், ஆலோசனை கூட்டத்துலேயும் நடந்திருக்கு. அதே மாதிரி இங்கே ஒரு மீட்டிங் நடந்திருக்கு, அவர் பேசி முடிக்கும் போது இந்த இவங்க வந்து பேசியிருக்காங்க. அது அவங்களோட ஒரு விஷயம்தான். அதாவது அங்கே என்ன நடந்தது எனக்கும் தெரியாது, மீடியாவில் இருக்கிற யாருக்குமே தெரியாது.
ஸோ அங்கே அவங்களோட பர்சனலாக என்ன நடந்தது, அந்த ஊருக்குள்ளே என்ன நடந்ததுன்றது நமக்கு தெரியாது. அங்கே ஆனந்த் சார்கிட்ட அவங்க கேட்கும்போது சார் அதுக்கான பதில் கரெக்டாக சொல்கிறார். உங்களுக்கு என்ன தப்பு நடந்திருக்கோ நீங்கள் எழுதி கொடுங்க, அதுக்கான என்ன நடவடிக்கையோ நான் எடுக்கிறேன்னு சொல்லி பாசிட்டிவாக பேசிட்டு தான் அவர் போனார். உடனே அவங்கள பவுன்சர்ஸை வச்சு நவுத்திட்டாங்க, அடைச்சி வச்சுட்டாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட நியூஸஸ்ஸு நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பத்திக்கிட்டே இருக்கு. எனக்கு பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்தது. ஸோ என்னடா இது ஒரு சின்ன விஷயத்த நியூஸில் இப்போ தாவேக்கினார் அந்த டைட்டில் போட்டுடுறாங்க. அதை போட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பாக புஸ்ஸி ஆனந்த் அவர்களிடம் கேள்வி கேட்ட பெண்மணி அப்படி இப்படின்னு சொல்லி தம்ப்நெயில் போட்டு மிரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு பார்க்கும்போது நிஜமாலே இதை கொஞ்சம் கிளியர் பண்ணணும். நம்ம ஆடியன்ஸ் எல்லாருமே இப்போ முட்டாள்லாம் கிடையாதுங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி இது வந்து அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாது. அவங்க வந்து அவங்களோட விஷயத்தை கேட்டிருக்காங்க. இப்போ தமிழகத்தில் பொறுத்தவரை எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலான்னா தான் இப்போ ஒரு கட்சின்னு வரும்போது ஏகப்பட்ட நிர்வாகிகள் இருக்காங்க. எங்களுக்கு ஒரு சின்ன இயக்கமாக இருந்தால் சொல்லலாம், ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர்னா நம்ம சொல்லலாம். ஆயிரம் பேர் ஏன்டா அவங்க ஆயிரம் பேர் ஏன்டா சரியில்லைன்னு கேட்கலாம். நம்ம கிட்ட இருக்கிறது கோடிக்கணக்கான தோழர்கள். ஸோ அதில் ஒருத்தர் நல்லவனாக இருப்பான், ஒருத்தர் எந்த மாதிரி இருப்பான் நமக்கு தெரியாது. அந்த நேரத்தில் நம்ம கட்சியில் இல்லாதவனே உள்ளே பூந்து கட்சிக்காரன்னு சொல்கிற நிறைய பேர் வருவானுங்க. இப்போ சொல்ல முடியாது, ஏகப்பட்ட பேர் வராங்க. இப்போ நம்ம கட்சி ஆரம்பிச்ச அப்புறம் நிறைய பேர் நம்மளை வந்து சந்திக்கிறாங்க, உங்களுக்கு இணையணும்னு சொல்கிறாங்க. அவங்க யார் என்னன்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது, ஏன்னா லட்சக்கணக்கில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது நான் தப்பு சரின்னுலாம் சொல்ல வரலைங்க. ஸோ இது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு தான் நம்ம நிறைய விஷயங்கள் ஆலோசனை கூட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கோம். திருச்சியில் அங்கே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் திரண்டு வந்திருக்காங்க. நம்ம தளபதி வந்து எந்த அளவுக்கு இருக்கும் யோசிச்சு பாருங்க. அது அதே மாதிரி நம்ம தளபதி எப்படி வருவாரோ அந்த வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்ததுன்னா, எங்கள் பொதுச் செயலாளருக்கே எந்த அளவுக்கு க்ரௌடு வருது, தளபதி அங்கே வந்து இருந்தால் அந்த இடமே நிஜமாலே ஸ்தம்பிச்சு போயிடும். ஸோ பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பயங்கர பாசிட்டிவாக போகும்போது நேற்று இந்த நெகட்டிவ் நியூஸ்லாம் பார்க்கும்போது நிஜமாவே வருத்தமாக இருந்தது. அந்த அளவுக்கு நாங்கள் தப்பு எதுவுமே பண்ணலையே, எதுவுமே நெகட்டிவிட்டி எதுவுமே ஸ்ப்ரெட் பண்ணலையே, ஏன் இந்த மாதிரி நோண்டுறாங்க? இது ஒருவேளை ஆரம்பமாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சனால இது ஆரம்பமான்றது நமக்கு தெரியல. ஏகப்பட்ட பேர் ட்விட்டர்லையும் நாலஞ்சு போஸ்டெல்லாம் பார்த்தேன். ஸோ அதில் போட்டிருக்காங்க, நிறைய பேர் நெகட்டிவிட்டியாக பயங்கரமாக எழுதி போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புறது, ஸோ இந்த இந்த வயசில் எங்கள் பொதுச் செயலாளருக்கு உங்களை பார்த்தாலே தெரியும், அந்த ஏஜில் அந்த மனிதர் பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பித்து நைட்டு, அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணனோட மாநாடு பயங்கரமாக நடக்கணும், எந்த தடங்களும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் சொல்கிற அறிவுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வியப்பாக இருக்கும். அதாவது பஸ்ஸு மேலே ஏறி வராதிங்க, டோர் சைடில் வந்து தொங்கிட்டு வராதிங்க, கொடியை பிடிச்சி ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு வராதிங்க, டீசெண்டாக வரணும், ஹைவேஸு எங்கே நிறுத்துறீங்களோ அதை அந்த இடத்த ஸ்பாட்டு முன்னாடியே முடிவு பண்ணுறீங்க, அங்கங்கே ரோட்டில் நிறுத்தாதீங்க, போகிற வழியை பார்க்கணும், ரோடை க்ரோ ஹைவேஸில் க்ராஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அதாவது நம்ம கூட இருக்கவங்களாம் வெறி கொண்ட ரசிகர்கள், உங்களுக்கு தெரியும். சின்ன பசங்கள்லேருந்து நான் வயசானவங்க வரைக்கும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வச்சாதான் தெரியும். அதனால் படித்து படித்து ஒவ்வொரு மீட்டிங்லையும் இந்த கண்டென்ட் அவர் சொல்லி இந்த மாதிரி வாங்க, ப்ராப்பராக வாங்க, நம்ம தளபதி ரசிகன் மாநாடுக்கு வந்து போனான்டா, அவன் ஒரு தப்பு விஷயம் பண்ணலடா, அவ்வளோ டீசெண்டாக இருந்தது, அழகாக வந்தானுங்க, தளபதி பேசின பார்த்தாங்க, அதே மாதிரி திரும்பி போனாங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி அவ்வளோ கிளாஸ் எடுக்கிற மாதிரி அவ்வளோ உரை பேச்சுரையெல்லாம் சொல்லிட்டு வர்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஆனால் நான் கூட இருந்தனால, அவர் கூட அந்த ட்ராவல் பண்ணனால, மீட்டிங்கில் ட்ராவல் பண்ணனால, அவர் கூட அவர் பேசுகிறத கேட்டதுனால எனக்கு தோணுது, அது அவ்வளோ பாசிட்டிவிட்டி பேசின ஒருத்தர் திடீர்னு ஒரு நாளில் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அப்படி என்ன இவர் இப்படி பண்ணிட்டாரு, இவர் சரியில்லை, கிரிஞ்சு, அப்படி இப்படி என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிஜமாவே வருத்தமாக இருந்ததுங்க. அதனால தான் இந்த பதிவு நான் பண்ண காரணமே நிஜமாவே வருத்தமாக இருந்தது. ஆனால் நம்ம கூட இருந்து பார்த்தனால இது நியூஸில் சில விஷயம் பார்க்கும்போது நிஜமாலே வருத்தமாக இருந்தது. அதான் இந்த விஷயத்த நான் பதிவு பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு யாருக்கும் தெரியாத விஷயம் நான் சொல்கிறேன், எந்த நியூஸ்லேயும் பெருசாக வரலன்னு நினைக்கிறேன். லியோ படமும் வாரிசு ப படம், லியோ படம் தான் நினைக்கிறேன், ஏதோ ஒரு சக்ஸஸ் மீட்டு நடக்குது, லான்ச்சு, ஆடியோ லான்ச்சும் சக்ஸஸ் மீட்டும் நடக்குது. அதுக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா பனையூரில் பாஸ் கொடுத்துட்ருக்காரு நம்ம பொதுச் செயலாளர் ஆனந்த் சார். பார்த்தீங்கன்னா பாஸ் கொடுத்துட்ருக்காரு எல்லாருக்குமே, எல்லா மாவட்ட தலைவர்களும் வராங்க. அன்றைக்கி நான் அங்கே இருந்தேன், முன்னாடி நாள் நான் இருந்தேன், எல்லாருக்கும் பாஸ் கொடுத்துட்டு வராங்க. ஸோ நைட்டு சார் வாக்கிங் போனார், பீச் வழியாக வாக்கிங் போனார். அந்த டைமும் நான் பேசணும், அவர்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுகிற டைம் கிடச்சிது. ஸோ அப்போது எல்லாருக்கும் பாஸ் கொடுத்து முடிச்சு நாளைக்கு லான்ச்சு, எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நைட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து மணி பதினோரு மணிக்கிட்ட இருக்கும். அது வரைக்கும் கூட்டம் அங்கேயே இருக்குது. பனையூரில் அவ்வளோ பேர் ஊர்லேருந்து வந்து போகிறோம்னா கூட்டம் அங்கேயே இருக்குது. நெக்ஸ்ட் டே லான்ச்சு ஃபங்க்ஷன் நடக்குது நேரு ஸ்டேடியத்தில். நம்ம யாரையும் பேனர்லாம் வைக்க உள்ள அங்கே சின்ன சின்ன சலசலப்பெல்லாம் இருந்தது. ஸோ உள்ளே போய் நிறைய பேர் வந்து பொதுச் செயலாளர் வரத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க. இவர் எங்கன்னே தெரியல. நான் நண்பருக்கு தெரிஞ்சவர்கிட்டலாம் கேட்கும்போது சொன்னாங்க, அவருக்கு கோல்டு வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, சாருக்கு ஏதோ கோல்டு போல் வந்துருவாங்க போல இருக்குது. ஸோ தளபதி விஜய் அண்ணன் வராரு. எப்போவுமே தளபதி வரும்போது கூட அவர் எப்போவுமே இருப்பார். திடீர்னு பார்த்தா சாரை காணோம். எனக்கு அப்போவே ஒரு லைட்டாக சந்தேகம் வந்துச்சு. நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது இல்லை வந்துருவாருங்க வந்துருவாருங்க. தளபதி ஸ்பீச் வந்துச்சு, தளபதி பேசி முடிச்சிட்டார், அதுக்கப்புறம் அவர் காணோம், என்னடா ஆச்சு நம்ம நமக்கு ஒரு மாதிரி. ஆனால் நேற்று தான் பார்த்தேன் அவரை, நமக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு, என்ன ஆச்சுன்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சுது. அந்த விஷயத்த நான் இங்கே சொல்லலை. அடுத்த நாள் உடனே அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே தளபதி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய் ஆனந்த் சாரை மீட் பண்ணிட்டு வந்தார். அது பார்க்கும்போது நமக்கு படபடப்பாக இருந்தது, என்னடா இந்த மனுஷன் தூங்காமல் இந்த ஏஜ்லேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஓடிட்டே இருக்காரே ஒவ்வொரு விஷயத்துக்கும். அதான் நான் சொல்கிறது, மக்கள் இயக்கமாக இருக்கும்போது ஒவ்வொரு விஷயத்துக்கும் அங்கே பாஸ் கொடுக்கணும், அவங்க வந்துட்டாங்களா அந்த டைமில் கூட ஃபோன் பண்ணி சொல்கிறாராம், மாவட்ட நிர்வாகிகள்லாம் வந்துடுவாங்க, அவங்களுக்கு பாஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதை நீ கொடுத்துரு அப்படின்னு வேற ஒருத்தர்கிட்ட சொல்கிறான். ஸோ இந்த மாதிரி ஓடிட்டு இருக்க மனுஷன் உடம்பு சரியில்லாமல் அவர் டிஸ்சார்ஜ் ஆகி வந்து இப்போ நல்லா இருக்காரு, ரொம்ப கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப நல்லா இருக்காரு. ஸோ அந்த டைம்லேயும் அவருக்கு உடம்பு சரியில்லாத டைம்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல காலைல ஆரம்பித்த மீட்டிங்கை சென்னையில் காலையில் ஆரம்பித்த மீட்டிங், அந்த மனுஷன் வந்து வட சென்னையிலேருந்து கிளம்பும்போது ஆல்மோஸ்ட் ஒரு eight thirty nine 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 thirty பத்து மணிக்கிட்டே இருக்கும். பத்து மணிக்கு கிளம்புறாரு. எங்கே போகிறீங்கன்னு கேட்கும்போது சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலைல பெரம்பலூரில் மீட்டிங்கு, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அங்கேருந்து நேராக காரில் கிளம்புறாருங்க. யோசிச்சு பாருங்கள், அவர் ஏஜ், என் ஏஜுக்கு நான் இது பண்ணுவேன்னா, ஒரு நம் நம்ம இப்போ மீட்டிங்ஸ் எல்லாம் போடுறோம், நம்ம வில்லிவாக்கத்துல நிறைய மீட்டிங்ஸ் எல்லாம் போடுறோம். ரெண்டு மீட்டிங் முடிச்சாலே நமக்கு ஐயோ போதுண்டா சாமி நாளைக்கு பார்த்துக்கலாம்னு விட்டுருவோம். இந்த மனிதர் அவ்வளோ கூட்டம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் உள்ளே வரும்போது நசுக்கி ஒரு ரெண்டு பேர் எழுதியிருந்தாங்க, ஆலோசனை கூட்டத்தில் எதுக்கு பவுன்சர்ஸ்ன்ட்டு. எனக்கு வேடிக்கையாக இருந்தது. ஆனால் சாதாரணமான ஒரு கூட்டமாக இருந்தால் பரவாயில்லைங்க, அந்த அவரை போட்டு நசுக்கி எடுக்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, தளபதி வந்தாங்க நிற்கவே முடியாது. ஸோ நசுக்கி எடுக்கிறாங்க. ஒரு சேஃபாக வந்து போகிறதுக்கு பவுன்சர்ஸ் போடுறதுல தப்பு எதுவும் எனக்கு தெரியல. ஸோ அது ஒரு சேஃபான விஷயம். ஆனால் எந்த அசம்பாவிதமும் நடக்கூடாது. அங்கே லேடிஸ் நிறைய பேர் வருவாங்க, தள்ளுமுள்ளு ஏற்படும். அதாவது நலத்திட்ட, நம்ம எப்பவுமே ஆலோசனை கூட்டம் போட்டால் ஒரு நலத்திட்ட உதவி கண்டிப்பாக கொடுப்போம். அந்த ஏரியாவில் அங்கே இருக்கிற மக்களுக்கு ஏதாவது பண்ணாமல் நாங்கள் வந்து வெளியே வரதே கிடையாது நாங்கள். ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது தள்ளுமுள்ளு ஏற்படும் போது கொஞ்சம் பவுன்சர்ஸ் எல்லாம் இருந்தால் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுறதுக்கும் கொஞ்சம் நடந்து வரத்துக்கும் சேஃபாக இருக்குன்றனால ஒரு ரெண்டு மூணு பேர் போடுறதுல தப்பு எனக்கு எதுவும் தெரியல. அதை கூட நெகட்டிவாக எழுதியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி back to back back to back night ரெண்டு மணி மூணு மணி கூட ஃபோன் பண்ணுவாருங்க அந்த மனிதர். நம்ம ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணி பண்ணியிருந்தால் அதை பற்றி விசாரிப்பார், எப்படி போயிட்டு இருந்தது. நம்ம எதனா தப்பு பண்ணால் உடனே ஃபோன் பண்ணி கத்த ஆரம்பிச்சிருவாரு. இது பேர் தளபதி ஃபோட்டோ தான் அங்கே பெருசாக இருக்கணும், மீதி மீதி நிர்வாகிங்க ஃபோட்டோலாம் சின்னதாக போட, தலைவன் முகம் மட்டும்தான் பெருசாக இருக்கணும். ஒரு சின்ன தப்பு நடந்தால் பயங்கரமாக திட்டுவார். அந்த அளவுக்கு ஒரு தெருமுனையில் ஒரு தப்பு நடக்காமல் பார்க்குற ஒரு மனிதர். எங்கேயாச்சும் ஒரு தப்பு தளபதி பேரில் ஏதாவது ஒரு இடத்துல தப்பு நடந்தால் உடனே அதை ஆக்ஷன் எடுக்க சொல்கிற ஒரு மனிதர் அவர். ஸோ அவரை பற்றி கண்ணா பின்னான்னு பேசும்போது விஷயம் தெரியாமல் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, நம்ம உழைப்புன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கு தெரியும். இவர் இங்கேருந்து திருச்சி, திடீர்னு மதுரை, திடீர்னு சேலம், திடீர்னு சென்னை இப்படின்றத அந்த வண்டியில் ட்ராவல் பண்ணி இந்த ஏஜ்லேயும் தளபதியோட மாநாடு வெற்றிகரமாக நடக்கணும்னு சொல்லி உழைத்துட்டு இருக்கிற ஒரு மனிதனை பற்றி சொல்லும்போது நிஜமாலே வேதனையாக இருக்குது. நான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணதே இல்லை. எப்போவுமே நலத்திட்ட உதவிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விலையில்லா விருந்தகம், விழியகம், அப்புறம் ரொட்டி பால் மூட்டை திட்டம், தளபதியோட சட்ட ஆலோசனை மையம், இந்த மாதிரி பல திட்டங்கள் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணும்போது ஆனந்த் சார் வந்திருக்கு. இந்த மாதிரி பல இடத்துக்கும் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுற ஒரு மனிதர். ஸோ நெகட்டிவிட்டி அதே மாதிரி அவர் மேடையில் பேசும்போது ஒரு நியூஸ் சேனலில் ஒரு பேக்ரவுண்டில் ஒரு ஃபன்னி மியூசிக் போட்டு வச்சுருக்காங்க. ஒருத்தர் பக்கத்தில் ஏறி நிற்கிறாங்க, அதாவது அவர் பேசும்போது கூட நிற்கணுன்றதால ஒருத்தர் ஏறி நிற்கிறாங்க, இன்னொருத்தர் அவர் தள்ளி விட்றாங்க, இன்னொருத்தர் கூட நிற்கிறாங்க. அது வந்து காமெடியாக பண்ணியிருக்காங்க. இது இயல்பு தாங்க, இது எங்களுக்கு மட்டும் கிடையாது, எங்கள் எங்கள் கட்சியில் மட்டும் கிடையாது, வேறு எந்த கட்சியிலும் பார்த்தீங்கன்னா அந்த மினிஸ்டர்ஸோ எம்எல்ஏவோ சிஎம்ஓ யார் வந்து நின்னாலும் அவர் பக்கத்தில் நான் நிற்கணும், ஒரு ஃபோட்டோ வச்சா விழணும், நான் வீட்டில் போய் காட்டணும், இந்த மாதிரி எங்கள் தலைவர் வந்தார், எங்கள் பொதுச் செயலாளர் வந்தார், நான் கூட நின்னேன்னு சொல்கிறது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆசை, ஒரு காமன் மேனுக்கு இருக்கிற ஒரு ஆசை. அதை கூட காமெடியாக பண்ணி பார்த்தீங்களா இதுதான் அரசியல்ன்றது நமக்கு இப்போ தான் தெரியுது. ஆனால் நம்ம அண்ணா வந்த அப்புறம் தான் நம்ம அரசியலுக்குள்ளே வந்திருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் தான் அரசியல் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு எவன் எந்த எந்தெந்த மூலையில் காசு கொடுத்து வேலையை பார்க்குறான்ற நமக்கு தெரியல. ஸோ ஒன்று மட்டும் தான் சொல்லிக்கிறேன், உழைப்புக்கு மரியாதையை கொடுங்க. ஸோ ஓடிட்டுருக்காரு ஒரு விஷயம், ஒரு இலக்குக்காக பயங்கரமாக எங்கள் பொதுச் செயலாளர் கூட சேர்ந்து நாங்கள் எல்லாருமே ஒரு இலக்கை நோக்கி ஓடிட்டுருக்கோம். ஸோ தயவு செஞ்சு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, பாசிட்டிவாக பண்ணுங்கள். அண்ணன் சொன்ன மாதிரி இக்னோர் நெகட்டிவிட்டி. இதை நான் பேசாமல் கூட இருந்திருக்கலாம். நான் யோசித்தேன் இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணணுமா வேணாவா. இந்த ட்விட்டர் திறந்தாலே, இந்த ஆன்லைன் திறந்தாலே பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு சைடு ஒரு டீம் வந்து இது இதுக்குன்னே வேலை பார்க்குற மாதிரி எனக்கு தெரியுது. ஃபுல்லாக நெகட்டிவாக ட்ரெண்ட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்களா இதுதான் கட்சி லட்சணமா அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் போடும்போது நிஜமாவே கோபம் வந்துச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய க்ரௌடுக்குள்ளே பூந்து போய் ஒரு பேச்சு, அதாவது மாநாடுக்கு எல்லோரும் இன்வைட் பண்ணி முடிச்சுட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போட்டு நலத்திட்ட உதவி கொடுத்து உடனே ரெஸ்ட் எடுக்காம அடுத்த லொக்கேஷன் போகிறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. எந்த அரசியல்வாதியும் பண்ண மாட்டான். பாருங்கள், எந்த கட்சியில் நடக்குது ஒரே நாள் இப்போ ஒரு நாலு நான் ஒரு ரெண்டு கூட்டத்துக்கு மேலே ஏதாவது கட்சியில் போட முடியுமா? வாய்ப்பே கிடையாது. நம்ம இப்போ இருக்கிற சிஎம்மாக இருக்கட்டும், முன்னாள் சிஎம்மாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களாக இருக்கட்டும், ஒரு நாளைக்கு வந்து கண்டினியூஸாக எங்கள் சார் போய் பொதுச் செயலாளர் போயிட்டு வர மாதிரி அந்த மாதிரி கூட்டம் போட முடியுமா? அவ்வளோ க்ரௌடுக்குள்ளே போய் அவ்வளோ பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வர வர அசால்ட்டாக எப்படின்றது கூட ஒரு நெகட்டிவிட்டியாக மாற்றுறீங்களே. நிஜமாகவே சோகமாக இருந்தது. அதனால தான் இந்த பதிவு நான் பண்ணவே காரணம். ஸோ இன்னும் அக்டோபர் இருபத்தேழு விக்கிரவாண்டியில் தளபதியோட மாநாடு, மாசான பிரம்மாண்டமான மாநாடு பார்க்க தான் போகிறீங்க. அன்னையிலேருந்து எனக்கு தெரிஞ்சு மாநாடு முடிஞ்ச அப்புறம் ஒருத்தனும் நெகட்டிவிட்டியாக பேச மாட்டீங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், எழுதி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு தளபதி யார், அவருக்கு இவ்வளோ தடங்கள் கொடுத்தீங்க. அந்த ஒரு மீட்டிங்கில் அவரோட மாசு என்னன்னு தெரிஞ்சிடும். இருபத்தேழு முடிஞ்ச டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் யார் சிஎம்ன்றது நீங்களே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் தளபதி ஃபேன்ஸ்க்குலாம் அதை ஷேர் பண்ணுங்கள். நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, பாசிட்டிவாக இருங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் எல்லாமே கமெண்ட் லைன் கூட தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.